Kachchatheevu இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட விவகாரம் லோக்சபா தேர்தல் களத்தில் பேசுபொருளாகியுள்ளது. Congress உம் திமுகவும் தான் Kachchatheevu ஐ இலங்கைக்கு தாரை வார்க்க காரணம் என்று பாரதிய ஜனதா குற்றம் சாட்டி வருகிறது. இந்த விவகாரத்தில் முந்தைய Congress அரசுகளையும் திமுகவையும் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் குற்றம் சாட்டியுள்ளார். Kachchatheevu ஐ சின்ன பாறைதான் என கூறியவர் முன்னாள் பிரதமர் இந்திராதான் என்று நிர்மலா சீதாராமன் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் Kachchatheevu சர்ச்சை தொடர்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப Chidambaram விளக்கம் அளித்துள்ளார். Kachchatheevu பிரச்சினையில் உண்மையில் என்ன நடந்ததென்று இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி இருபத்தி ஏழில் மத்திய அரசு தந்த கடிதம் தெளிவுபடுத்தியுள்ளது. அன்று பிரதமராக இருந்தவர் Modi, அன்று வெளியுறவுத்துறையில் உயரதிகாரியாக இருந்தவர் ஜெய்சங்கர். அந்த கடிதத்தை பற்றி கேட்டால் பாரதிய ஜனதா தலைவர்கள் ஏன் நெளிகிறார்கள், நழுவுகிறார்கள்? Kachchatheevu பற்றி உண்மைக்கு புறம்பான காட்டமான அறிக்கைகளை வெளியிடும் பாரதிய ஜனதா தலைவர்களுக்கு இலங்கையில் வாழும் இருபத்தைந்து லட்சம் இலங்கை தமிழர்கள், பத்து லட்சம் இந்திய தமிழர்களை பற்றி கவலை இல்லை போல தெரிகிறது. உங்கள் காட்டத்தை இலங்கையின் மீது காட்டி முப்பத்தைந்து லட்சம் தமிழர்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி விடாதீர்கள் எனவும் பதிவிட்டுள்ளார்.